ஸோ உள்ளத்தை தூய்மைப்படுத்துதல் என்பது எல்லா மக்களுக்கும் சரி ரொம்ப முக்கியமான தேவையாக இருக்குங்க. குறிப்பா இந்த காலகட்டத்துல இந்த காலகட்டத்துல உள்ளத்தை வந்து சீரழிக்கக்கூடிய எவ்வளோ விஷயங்கள் வந்துருச்சு. ஃபித்னாக்கள் தலைவிரித்து ஆடக்கூடியதாக இருக்கு. மக்கள் எல்லாருமே தங்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்த வேண்டும், என்னுள் எழக்கூடிய கேள்விகளுக்கு நான் பதிலை சரியான பதிலை கண்டுபிடிக்க வேண்டும் என்று பலரும் அலைந்து திரிகிறார்கள். ஸோ அப்படி இருக்கும்போது இதற்கான சொல்யூஷன்ஸ் என்னென்ன மதங்கள்ல எப்படி எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு, மாடர்ன் சைக்காலஜில என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, மேற்கத்திய மதங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய என்னென்ன வழிகள் இருக்கு, கிழக்கு மதங்களுடைய அவங்க என்னென்ன தூய்மைப்படுத்துறதுக்கு வழிகள் வச்சிருக்கிறாங்க, எந்தெந்த மதங்கள்ல உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்கு என்னென்ன விஷயங்கள் பாயிண்ட்ஸ் அவங்க சொல்றாங்க என்பதை நம்ம ஒரு தரவா ஒரு சீரீஸா பார்க்க போறோம், பார்ட் ஒன் பார்ட் டூ என்று. அப்போ எதுல வந்து அதற்கான கரெக்டான சொல்யூஷன் இருக்கு என்பதையும் நம்ம லாஸ்டா ஃபைனலாக பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ், ஒரு கிரிட்டிக்கல் அனாலிசிஸ் அப்ரோச்சில். ஏன்னா உள்ளம் சீரானால்தான் நம்மளுடைய அமல்கள் சீராகும் இல்லைங்களா? ஒரு மனுஷனோட உள்ளம் எப்போ சுத்தமாகுதோ அவனோட அப்பதான் அவனுடைய அவன் செய்யக்கூடிய செயல்கள் சுத்தமாக இருக்கும். உள்ளம் சீரழிந்து விட்டது என்றால் அவனுடைய அமல்கள் அவனுடைய செயல்கள் எல்லாமே அவன் என்னதான் செஞ்சாலும் விழுந்து விழுந்து அது ஒரு நல்ல செயலாக இருக்காது, அவனுக்கு திருப்தியே இருக்காது என்னதான் அவன் அதிகமான செயல்கள் செஞ்சாலும். அதுக்கான கரெக்டான ப்ராசஸ் என்னன்றதை நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைய மேற்கத்திய உலகில் எவ்வளோ குழப்பங்கள் அதிகரிச்சிச்சு இல்லைங்களா? குறிப்பாக பீட்டில்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இசை இசைக்குழு இருக்கிறாங்க. அவங்களுடைய காலத்திலிருந்து அவங்க வந்த பிறகுலேருந்து பலர் தங்களுடைய ஆன்மாவை உள்ளத்தை பற்றிய நிறைய குழப்பமான கேள்விகளுக்கு பதில்களை தேடி அலைகிறாங்க மேற்கத்திய மக்கள். அப்ப என்ன செய்யறாங்க, கிழக்கு மதங்களை பார்க்கறாங்க. அவங்க கிழக்கு மதங்களை நோக்கி திரும்புறாங்க. என்னுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்தணுமே, அதுக்கான வழிகள் என்ன, சரி கிழக்கு மதங்கள் என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லி பார்க்கறாங்க. ஸோ ஆகவே நம்ம வந்து இந்து மதம் புத்த மதம் பற்றிய அவங்களுடைய வழிமுறைகள் என்ன உள்ளத்தை சுத்தப்படுத்துறதுல அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியா, சைனா மற்றும் ஜப்பான்ல முதன்மையாக தோன்றிய கிழக்கு மதங்கள் வந்து இந்து மதம், பௌத்த மதம், கன்ஃபியூஷியனிசம் என்று சொல்லுவாங்க, தாவோயிசம் சொல்லுவாங்க, சீக்கிசம் என்று சொல்லுவாங்க, ஷின்டோயிசம் என்று சொல்லுவாங்க. பல பல மரபுகளை உள்ளடக்கியது. ஸோ பெரும்பாலான மேற்கத்திய ஏகத்துவ நம்பிக்கைகள் போல இல்லாமல் இந்த அமைப்புகள் பெரும்பாலும் பல தெய்வ கோட்பாடுகள், சர்வ தெய்வீக அல்லது தத்துவார்த்தமானவை, கர்மா, மறுபிறவி, நல்லிணக்கம் மற்றும் தனிப்பட்ட ஆன்மீக வளர்ச்சி போன்ற கருத்துக்களை கவனம் செலுத்துது. ஸோ அன்றாட வாழ்க்கை தியானங்கள் ஆகட்டும் மற்றும் யோகா ஆகியவற்றில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை இவைகள் ஏற்படுத்துது. ஃபார் எக்ஸாம்பிள், முக்கிய கிழக்கு மதங்கள் சொல்லி சொல்லும்போது இந்து மதம் சொல்லலாம் இல்லைங்களா? அதுல வந்து மறுபிறவி இருக்கு, பிரம்மம் என்று சொல்லுவாங்க, இது இறுதி யதார்த்தம் சொல்லுவாங்க, மற்றும் ஆன்மாவை பற்றி நிறைய பேசுவாங்க. ஆகியவற்றின் கருத்துக்களை மையமாக கொண்ட பழமையான மதங்கள்ல ஒன்றுதான் இந்து மதம். இது சைவம் போன்ற முக்கிய பிரிவுகள் இதுல வந்து இருக்கு. அடுத்து புத்த மதம் பார்த்தீங்கன்னா சித்தார்த்த கௌதமருடைய போதனைகளின் அடிப்படையில் நிறுவப்பட்டது.
அதாவது ஞானம் வந்து அந்த நிர்வாண ஸ்டேட் என்று சொல்லுவாங்க. ஞானம் அடைவதிலும் எட்டு மடங்கு பாதை மூலம் துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வருவதிலும் கவனம் செலுத்துறாங்க அவங்க. கன்ஃபியூஷனிசம் பார்த்தீங்கன்னா கடுமையான தெய்வீக மதத்தை விட சமூக நல்லிணக்கம், அப்புறம் சடங்குகள், அதிகாரத்திற்கான மரியாதை மற்றும் குடும்பத்தை வலியுறுத்தும், அதாவது சைனாலேருந்து வந்து ஒரு தத்துவ மற்றும் நெறிமுறை அமைப்பு என்று சொல்லலாம். தாவோயிசம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இயற்கையான, எளிமையான மற்றும் இவைகளில் ஓட்டத்தை கவனம் செலுத்தி தாவோவுடன், தாவோனா வழின்னு சொல்லுவாங்க, இணக்கமாக வாழ்வதை வலியுறுத்தும் ஒரு சீன பாரம்பரியம் என்று சொல்லலாம். சீக்கிய மதங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தோன்றியது இது. ஜாதி அமைப்பை நிராகரிச்சிச்சு, சேவை மற்றும் சமத்துவத்தை வலியுறுத்துச்சு என்று நம்ம சொல்லலாம். அடுத்து ஷின்டோயிசம் பார்த்தீங்கன்னா ஜப்பானுடைய பூர்வீக ஆன்மீகம் இது. காமி என்று சொல்லக்கூடிய ஆவிகள் அல்லது தெய்வங்களை வணங்குவதில் கவனம் செலுத்துது. சமண மதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அகிம்சை, அஹிம்சா என்று சொல்லுவாங்க. துறவு மற்றும் சுய ஒழுக்கத்தை வலியுறுத்தும் ஒரு பண்டைய இந்திய மதம் என்று சொல்லலாம். ஸோ இதனுடைய முக்கிய பண்புகள் பார்த்தீங்கன்னா இதனுடைய புவியியல் தோற்றம் பார்த்தீங்கன்னா ஆசியா, குறிப்பாக தெற்கு மற்றும் கிழக்கு ஆசியா என்று சொல்லலாம். ஸோ இந்திய மதங்கள் குறிப்பாக தெற்காசியாவை பற்றி நம்ம பேசணும்னா இந்து மதம், பௌத்த மதம், சமண மதம் மற்றும் சீக்கிய மதங்களை உள்ளடக்கியது தான் இது. ஸோ வந்து பெரும்பாலும் கர்மா மற்றும் மோட்சம், நிர்வாண நிலையை அடைவது போன்ற கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுது. ஸோ இந்திய மதங்கள் தெற்காசியா பற்றி பார்த்தோம். கிழக்கு ஆசிய மதங்கள் பற்றி பார்க்கும்போது அண்டம் அல்லது சமூக நல்லிணக்கத்தை மையமாக கொண்ட கன்ஃபியூஷனிசம், தாவோயிசம் மற்றும் ஷின்டோயிசம் ஆகியவை வந்து இதில் அடங்குது. இதுதான் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு இன்ட்ரடக்ஷன் நம்ம கொடுத்துட்டோம். இப்போ முதலாவதாக நம்ம என்ன பார்க்க போறோம் என்றால் ஹிந்துயிசம் என்று பார்க்கலாம். இந்த இந்து மதத்துல இந்திய வரலாற்றுல வேரூன்றி இருந்த ஒரு ப பழமை காலத்து பாரம்பரிய ஒரு தத்துவ மற்றும் புராண அமைப்பாக இதை விவரிக்கலாம். ஆன்மாவை பரிசுத்தப்படுத்துவது, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது, அது பற்றிய நிலையில அது என்ன நமக்கு தருது, என்ன வழிகளை வழிகாட்டுது என்பதை தீர்மானிப்பது கொஞ்சம் கஷ்டம்தான், கடினம் தான். ஏனென்றால் அது ஏறக்குறைய எந்த நம்பிக்கை அமைப்பையும் மற்றும் வாழ்க்கை முறையும் ஏற்றுக்கொள்ள திறந்ததாக இருக்கு. ஒரு ஓப்பன் மைண்டடா இருக்காங்க. ஸோ என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா இது வந்து நல்ல தெளிவாக விளக்குது. அடிப்படையில் இந்து மதம் வந்து எந்த நம்பிக்கையோ அல்லது வழிபாட்டு முறையோ தேர்வு செய்யவோ நீக்கவோ தேவையில்லை. எல்லா வடிவங்களையும் உட்புகுத்தி கொள்ளும் இந்து மதம். இந்தியாவில எந்த மத கருத்தும் முற்றிலும் அழியாது அல்லது மாற்றப்படாது. அது புதிதாக எழும் கருத்துக்களுடன் இணைக்கப்படுது. இந்துக்கள் வந்து எந்த வெளிப்பாட்டிலும் தெய்வத்தை மரியாதை செய்ய முனைகிறாங்க. மேலும் கோட்பாட்டுல சகிப்புத்தன்மை உடையவங்களாக இருக்கிறாங்க. ஸோ இந்துக்களும் அயல் மதத்தவர்களும் தங்களுக்கு ஏற்ற நம்பிக்கைகளை தேர்வு செய்ய அனுமதிக்கப்படுறாங்க. அவங்க எதை வேணா சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு இந்து வந்து இந்து அல்லாத மதத்தை ஏற்றுக்கொண்டாலும் இந்துவாக இருப்பதை வந்து நிறுத்த நிலைநிறுத்த வேண்டியது கிடையாது. வேறுபட்ட வழிமாறி வழிபாட்டு முறைகள் இருக்கு, வித்தியாசமான தெய்வங்கள் இருக்கிறாங்க, பல தெய்வ வழிபாட்டு இருக்கு, மாறுபட்ட கோட்பாடுகள் இருக்கு. என்ன செய்யறாங்க, உயர்ந்த தெய்வீக சக்திகள் வந்து ஒன்றுக்கொன்று துணை புரியுது என்று நம்புறாங்க. இந்த உலகத்தை இயக்குவது, இன்னும் பிற விஷயங்கள்ல.
ஸோ இந்துக்கள் வந்து தங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துவது, வேறுபடுத்தி காட்டக்கூடிய கோட்பாடு ஆர்த்தோடாக்சி என்று சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் அல்லாமல் நடைமுறையில, அதாவது ஆர்த்தோபிராக்சி அடிப்படையில தான் இருக்கிறாங்க. இதனால கோட்பாட்டு வேறுபாடுகள் வந்து மேலும் குறைவாக கருதப்படுது. ஆனா இந்து மதம் வந்து பல்வேறு மற்றும் சில நேரங்களில் ஒன்றுக்கொன்று முரண்படும் நம்பிக்கைகளின் ஒரு மிகப்பெரிய தொகுப்பாக இருக்குன்னு என்று சொல்லலாம். உதாரணமாக சில இந்துக்கள் பசுவை மனிதர்களின் தாய் என்று கருதுவாங்க, அதை வழிபடுவாங்க, மிகுந்த மரியாதையோடு பார்ப்பாங்க. ஆனால் இது எல்லா இந்துக்களுக்கும் பொருந்தாது. ஏன்னா மற்ற சில இந்துக்கள் வந்து பசுவை சாப்பிடுவதிலும் தவறில்லை என்று கருதுறாங்க. சரிங்களா? அப்போ வந்து வேறுபட்ட சித்தாந்தங்கள் அதுல இருக்கு. ஸோ இந்து மதம் பல தெய்வங்களை மகிழ்விக்கிறதுக்காக முயற்சிக்கும் ஒரு அமைப்பு என்று சொல்லலாம். அதே நேரத்துல உண்மையிலேயே ஒரே ஒரு பரமசக்தியான பிரம்மன் என்று சொல்லுவாங்க, பிரம்மா மட்டும்தான் இருக்கிறாரு என்று நம்பும் ஒரு கலவையாகவும் இருக்கு. மீண்டும் என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கால பார்த்தா எல்லா உயிர்களும் ஆஹ் பரவி நிறைந்த சக்தியான பிரம்மன் எல்லா உயிர்களினது ஆன்மா அல்லது ஆத்மன் என்று சொல்லுவாங்க என கருதப்படுது. ஸோ பல இந்து மரபுகள் தனிப்பட்ட ஆத்மாவுக்கும், அதாவது இண்டிவிஜுவல் செல்ஃப் சொல்லுவாங்க, தனிப்பட்ட ஆத்மாவுக்கும் பிரபஞ்ச ஆதார கொள்கைக்கும் காஸ்மிக் பிரின்சிபலுக்கும் இடையிலான ஒருமைப்பாட்டை உணர்வது இறுதி மத இலக்காக கற்பிக்கிறாங்க. சுருக்கமாக உபனிஷதங்கள் என்ன சொல்றாங்கன்னா, யார் வந்து நான் பிரம்மன் என்று அறிகிறாரோ அவர் அனைத்துமாக ஆகிறார் என்று சொல்றாங்க. இது மூலியமாக ஒருவர் ஆன்மாக்களுடைய முடிவில்லாத பிறவி சுழற்சியிலிருந்து தப்புகிறார் என்று கருதப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா என்ன சொல்றதுன்னா, இந்துக்கள் வந்து படைக்கப்படாத நித்தியமான முடிவில்லாத எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு பரம சக்தி, பரம சத்தியத்தை நம்புறாங்க. அது இருப்பையும் இல்லாமையும் தன்னுள் கொண்டிருக்குது. அது எல்லா இருப்புகளின் மூல காரணமும் ஆதாரமும் இலக்குமாகும். இந்த பரம சக்தி என்று சொல்கிற பிரம்மன் எனப்படுவது பார்த்தீங்கன்னா, பிரம்மன் தான் பிரபஞ்சத்தையும் எல்லா உயிர்களையும் உருவாக்கி ஆஹ் அவ அவற்றை தோன்ற வைத்து அனைத்திலும் ஆத்மாவாக இருக்கிறாரு. பிரம்மன் தான் படைப்பாளனாக, பாதுகாப்பாளனாக, மார்க் மாற்றக்கூடியவராக விஷயங்களை மீண்டும் தன்னுள் ஆஹ் ஒரு நித்திய கடவுளாக இருக்கிறார் என்று பார்க்கப்படுது. சில சமயங்கள்ல விஷ்ணு அல்லது சிவன் போன்ற உயர்ந்த தனிப்பட்ட கடவுள்களும் கருதப்படுறாங்க அதுல. ஸோ இந்த அடிப்படை நம்பிக்கை இந்தியாவுடைய ஆன்மீக வாழ்வில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மையமாக இருந்து வருது என்று சொல்லலாம். இன்னும் தியோடோர் லுட்விக் என்று சொல்லக்கூடியவர் The Sacred Path of the ஈஸ்ட்னு சொல்லி அவங்களுடைய புத்தகத்துல ஆஹ் பிரம்மனை அறிதலே இறுதி இலக்கு என்று குறிப்பிடுறார்.